கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகாலை வேளை ஜெபத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியானை விட்டு கடந்து போக வேண்டாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த சம்பவம் மம்ரேயின் சமபூமியிலே தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுடைய கூடாரத்திலே அவனுக்கு தரிசனமான போது ஆபிரகாம் தேவனை பார்த்து பேசுகின்ற வார்த்தை. அவன் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது 3 புருஷர்கள் அவனுக்கு எதிராக நின்றார்கள். அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலிலிருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து இந்த வார்த்தைகளை சொல்லுகிறான். இங்கே 3 புருஷர்கள் அவனுக்கு எதிராக நின்றார்கள் என்று பார்க்கிறோம். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, கர்த்தர் அவனுக்கு தரிசனமானார். ஆகவே அந்த 3 புருஷர்களில் 2 பேர் தேவதூதர்களும் ஒருவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுமே. ஆம் பிரியமானவர்களே, இப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் மேலும் 2 தூதர்களும் ஆபிரகாமுக்கு தரிசனமான போது ஆபிரகாம் சொன்ன வார்த்தை, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உம்முடைய அடியானை விட்டு கடந்து போக வேண்டாம் என்று சொன்னான். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே 2 வார்த்தை வருகிறது. ஒன்று கிருபை, மற்றொன்று கடந்து போக வேண்டாம். கிருபையை குறித்த வெளிச்சம் ஆபிரகாமுக்கு இருந்தது. அதாவது கிருபை எங்கே இருக்கிறதோ அங்கிருந்து தேவனுடைய பிரசன்னமும் தேவனும் கடந்து செல்லுவதில்லை என்பதுதான் இந்த காலை வேளையிலே நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதன் கிருபை பெற்றவனாய் இருப்பான் என்றால் அவனை விட்டு தேவ பிரசன்னம் ஒரு நாளும் நீங்காது. தேவனும் ஒரு நாளும் அவனை விட்டு நீங்கவே மாட்டார். கிருபை என்றாலே விட்டு நீங்காதது அல்லது கடந்து போகாதது என்றுதான் அர்த்தம். ஆகவே ஒரு மனுஷன் தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொண்ட பிறகு அது அவனுடைய விருப்பம் இல்லாமல் அவனை விட்டு ஒரு நாளும் விலகாது. கிருபை என்பது தகுதியற்றவர்களுக்கு தேவன் காட்டுகிற அன்பு. இவ்விதமாய் இருக்கும்போது தகுதியில்லை என்கிற காரணத்தை காட்டி அது அவனை விட்டு விலகும் என்றால் அதற்கு பெயர் கிருபையே இல்லை. ஏனென்றால் கிருபை என்பதே தகுதியில்லாதவர்களுக்கு காட்டுகிற ஒரு அன்புதான்.
ஆகவே பிரியமானவர்களே, கிருபையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது அதை ஒரு நாளும் இழந்து போக முடியாது. ஆனால் கிருபையை நீங்கள் போக்கடிக்க முடியும். உங்களுக்காய் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த மாபெரும் சிலாக்கியத்தை நீங்கள் அனுபவிக்காமல் போக்கடிக்க முடியும் என்று யோனா புத்தகத்தில் இருக்கிறது. அல்லது நீங்கள் கிருபையை சார்ந்திராமல் என் கிரியையை நம்புகிறேன் என்று சொல்லும்போது கிடைக்கக்கூடிய கிருபையை இழந்துவிட்டு உங்கள் கிரியையின் விளைவாக நீங்கள் கிருபையை விட்டு விலகி போக வாய்ப்பு உண்டு. மற்றபடி உங்கள் தகுதியின்மையை காரணம் காட்டி கிருபை ஒரு நாளும் உங்களை விட்டு விலகாது. ஆம் பிரியமானவர்களே, கிருபை எங்கே இருக்கிறதோ அங்கிருந்து தேவனுடைய பிரசன்னமும் தேவனும் கடந்து செல்வதில்லை. இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் தேவ கிருபை அதிகம் அதிகமாக இருக்கிறது என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் தேவன் புதிய கிருபையை கொடுக்கிறார். இந்த நாள் காலையிலும் என் ஆண்டவர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் மேல் தம்முடைய அளவில்லாத கிருபையை அவர் ஊற்றுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த கிருபை உங்களோடு கூட இருக்கிற பொழுது உங்களை விட்டு எந்த மகிமையும் நீங்காது. பிரியமானவர்களே, தேவன் உங்களை சார்ந்திருப்பார், உங்களோடு கூட இருப்பார். அவருடைய பிரசன்னம் உங்கள் மேல் எப்பொழுதும் இருக்கும். ஆகவே இந்த காலை வேளையிலே இதை கேட்கிற நீங்கள், தகுதியில்லாத எனக்கு நீர் தந்த இந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவரை ஸ்தோத்தரியுங்கள். அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்கள், அவரை மகிமைப்படுத்துங்கள். நித்தமும் புதிய கிருபையை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, அவருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கிற பொழுது உங்களுக்கு ஒரு தீமையும் நடக்க முடியாது. ஏனென்றால் கிருபை என்பது பலவீனர்களுக்காக கொடுக்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, அது பலவான்களுக்கு அல்ல, அது நீதிமான்களுக்கு என்று அல்ல, பலவீனர்களுக்கென்று கொடுக்கப்பட்டது. ஆகாதென்று தள்ளப்பட்டவர்களுக்காக கொடுக்கப்பட்டது. பைத்தியமாய் தோன்றுகிறவர்களை இந்த கிருபை தாங்கி அவர்களை ஞானவான்களாய் மாற்றுகிறது. ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிறது இந்த கிருபை. இதை கேட்கிற உங்கள் வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை நீங்கள் ஆகாதவர்களாக புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். உங்கள் குடும்பங்களிலே நீங்கள் தள்ளப்பட்டவர்களாக இருக்கலாம். வேலை பார்க்கிற ஸ்தலத்திலே நீங்கள் ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனாலும் இந்த கிருபை உங்கள் மேல் இருக்கும் என்று சொன்னால் தீமை நன்மையாக மாறும். இந்த கிருபை மற்றவர்களை உங்கள் பக்கத்தில் அழைத்து கொண்டு வரும். கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்தி மரித்து அவர் உங்களுக்காக பெற்று தந்த இந்த சிலாக்கியத்தை நினைத்து நீங்கள் நித்தமும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை நீர் அற்புதமாய் வழி நடத்துகிறீர், அதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் எங்களை அதிகாலையில் உம்மை காணச் செய்கிறீர், உமக்கு நன்றி. உம்முடைய பிரசன்னத்தில் எங்களை மூளச் செய்கிறீர், உமக்கு நன்றி. உம்முடைய மகிமையினால் எங்களை நிரப்புகிறீர், உமக்கு நன்றி. உம்முடைய தூதர்களை எங்களை சுற்றிலும் வைத்திருக்கிறீர், அதற்காக நன்றி அப்பா. புதிய கிருபையினால் எங்களை தாங்குகிறீர், உமக்கு நன்றி அப்பா. தகுதியில்லாத எங்களை தகுதிப்படுத்துகிறீர், உமக்கு நன்றி சுவாமி. உம்முடைய அளவில்லாத கிருபை இந்த நாள் காலையிலும் அப்பா ஊற்றப்படுவதாக. கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய அளவில்லாத கிருபையின் பிரசன்னம் ஒவ்வொருவரையும் மூடிக்கொள்ளட்டும். தேவ சமாதானம் இப்பொழுதே ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும். சத்துருவின் தந்திர மந்திரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில முறியடிக்கப்பட்டு போகட்டும். உனக்கு விரோதமாக எப்படிப்பட்ட ஆயுதங்கள் எழும்பினாலும் சரி, அது வாய்க்காதே போகும் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அப்பா நீங்கள் சொன்னீங்களே சுவாமி, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை அது நிலை பெயராமலும் இருக்கும் என்று சொன்னீங்கப்பா. நீர் பண்ணின உடன்படிக்கை, எங்களை நினைத்து நீர் செய்த உடன்படிக்கை, பிதாவோடு கூட நீர் செய்த உடன்படிக்கை, உம்முடைய இரத்தத்தை கொண்டு பிதாவிடத்தில் நீர் பண்ணின அந்த உடன்படிக்கை, அது மகத்துவம் உள்ளது, மேன்மையானது, உயர்வானது. எங்களை அது விடுதலையாக்கினது, எங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை, புதிய ஜீவனை கொடுத்தது. அதற்காகவும் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. பிதாவே, இந்த நாள் ஒரு கிருபையின் நாளாக, இரக்கமுள்ள மனதுருக்கமுள்ள நாளாக மாறட்டும் அப்பா. பரிசுத்தமுள்ள தெய்வமே, இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற என்னோடு கொண்டு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. பலவீனர்களை பலவான்களை மாற்றுவீராக. தேவ சமாதானம் இப்பொழுதே ஒவ்வொரு இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும். என் தேவ கிருபை என்மேல் அதிகம் அதிகமாக இருக்கிறது. அவர் என்னை கிருபையினால் தாங்கி நடத்துகிறார். ஆகாது என்று தள்ளப்பட்ட என்மேல் அவர் வைத்த கிருபைக்கு நன்றி என்று சொல்லி இந்த காலை வேளையிலும் உம்மை உயர்த்துகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இப்பொழுதே உம்முடைய தயவு இறங்கட்டும், பாதுகாப்பு இருக்கட்டும். பிசாசின் தந்திர மந்திரங்கள், கிரியைகள், பில்லிசுனி ஆவிகள் எதுவாக இருந்தாலும் சரி, சாத்தானால் கொண்டு வரப்பட்ட வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே சுகமாக்கப்படட்டும் அப்பா. சாத்தான் முற்றிலுமாக விழுந்து போவானாக. எஸ்டர்டே மகத்துவமுள்ள தெய்வமே, பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் ஓடிப்போவான் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இப்பொழுதே உம்முடைய வல்லமை உள்ள கரம் இப்பொழுதே அப்பா உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தட்டும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே இந்த பிசாசை எதிர்த்து நிற்க எனக்கு பலன் உண்டு, இவனை துரத்த எனக்கு அதிகாரம் உண்டு, எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தின்படி என்று சொல்லி இப்பொழுதும் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் இயேசுவின் நாமத்தை கொண்டு சத்துருக்களை துரத்துவார்களாக. ஆமராஜா, உம்முடைய பிள்ளைகளை நெருக்குகிற ஆவிகள் ஓடிப்போவதாக இயேசுவின் நாமத்தினாலே, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே பிசாசின் கிரியைகள், தந்திர மந்திரங்கள், மாந்திரிக கட்டுகள், பில்லிசுனி ஆவிகள் எதுவாயிருந்தாலும் சரி, இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே எல்லாம் விலகி ஓடுவதாக.
ஓ ரிபதலபா ஷிகலபா ரிபிலி யாந்துன திபாதி யாந்துனதி. தேவ மகிமை ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில நிரப்பட்டும் அப்பா. புதிய கிருபையை நீர் ஊற்றுவீராக, புதிய பலத்தால் இடைக்கட்டுவீராக அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் மறுரூபத்தை உண்டாக்குவீராக சுவாமி. எஸ்டரி உள்ளான மனுஷன் இந்த காலை வேளையில பலப்படுவானாக. சோர்ந்து போய் நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் இப்பொழுது உம்முடைய கரத்தினால் பலப்படுத்துவீராக சுவாமி. ஆமா ராஜா, கடன் பிரச்சனையில் சிக்கியிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகட்டும். விடுதலை நாயகனாய் நீர் இறங்கி செயல்படுவீராக. ஆமா ராஜா, சாத்தான் ஒருபோதும் அவன் வெற்றி சிறந்தவன் அல்ல. அவன் ஒருபோதும் ஜெயமெடுக்கிறவனும் அல்ல. அவன் தந்திரக்காரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய தந்திரத்தில் உம்முடைய பிள்ளைகள் சிக்கி கொள்ளாதபடிக்கு இயேசுவின் நாமத்தினாலே ஆமா ராஜா இயேசுவே, உம்முடைய பிள்ளைகளுடைய கண்களை நீர் கழுவியருளும், அவருடைய சரீரத்தை நீர் கழுவியருளும், எண்ணங்களை கழுவியருளும். உம்முடைய ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த காலை வேளையில கழுவட்டும் அப்பா. ஆமா ராஜா இயேசுவே, பாவத்தினால் வந்த வியாதிகள் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே நீங்குவதாக, நீங்குவதாக. பாவ சாபத்தினால் வந்த வியாதிகள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமா ராஜா இயேசுவே, முன்னோர்களின் பாவ சாபங்கள் இப்பொழுதே இதை கேட்கிற பிள்ளைகள் மேலே இருக்கும் என்று சொன்னால் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போவதாக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே, கல்வாரி சிலுவையிலே சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தின் வல்லமையினாலே, பரிசுத்த ஆவியானவரின் உயிர்ப்பிக்கும் பலத்தினாலே, இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே எல்லா சத்துருக்களின் கிரியைகளும் செயலற்று போவதாக. பிசாசுகள் நடுங்கி பிள்ளைகளை விட்டு வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. எஸ்டடி வார்த்தையை அனுப்பி பலப்படுத்துகிறவர், வார்த்தையை கொண்டு சத்ருவை சிதறடிக்க பண்ணுகிற வல்லமையுள்ள பரிசுத்த ஆவியின் மகிமை இந்த நேரத்திலும் அப்பா இதை கூப்பிடுகிற உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஊற்றப்படுவதாக. ஆமா ராஜா, சமாதானத்தை விட்டு செல்லுகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னீங்களப்பா. கிருபையுள்ள தெய்வமே அப்பா, நீர் கொடுக்கிற ஒவ்வொரு அப்பா நீர் கொடுக்கிற தயவுக்காக நன்றி, கிருபைக்காக நன்றி. ஆமா ராஜா, உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி மாறாவின் தண்ணீர் மதுரமாய் மாறுவதாக. இந்த நாள் முழுவதும் அப்பா இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சுவாமி அப்பா ஆசீர்வாதமாய் இருக்கட்டும் அப்பா. கசப்புகள் தித்திப்பாய் மாறட்டும் அப்பா. ஆமா ராஜா, வனாந்தரம் இயேசுவே அது செழிப்புள்ள வயல் வழியாக மாறுவதாக. அப்பா பிதாவே, உம்முடைய கரம் இந்த காலை வேளையிலும் அற்புதங்களை செய்வதற்காக நன்றி. இந்த ஜெபத்தை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் சாட்சியை எழுப்புகிறீர், நன்றி. ஆமா ராஜா, இயேசுவே கர்த்தர் என்று சொல்லி, இயேசுவே என் தேவன், அவரே என் மீட்பர் என்று சொல்லி, அப்பா ராஜா, இந்த நாளிலே இந்த காலை வேளையிலும் உம்மை துதிக்க, உம்மை உயர்த்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கிருபை பாராட்டும்படியாக நான் ஜெபித்து, அப்பா கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருக்கிற தேவன் அற்புதங்களை செய்வீர் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.